அனைவருக்கும் வணக்கம். UGTRB நியமன தேர்வுக்கான தமிழ் ப்ரீவியஸ் கொஸ்டின் தான் நம்ம இன்னைக்கு வந்து பார்க்க போகிறோம். இந்த ப்ரீவியஸ் கொஸ்டின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன் அப்படின்னா ஒரு எக்ஸாமோட வெற்றி தோல்வியை நமக்கு வந்து தீர்மானிக்கிறது ரெண்டு, ஒன்று சிலபஸ்ஸு, இன்னொன்று ப்ரீவியஸ் கொஸ்டின். சரிங்களா? ஏன்னா நமக்கு சிலபஸ் தெரிஞ்சால் தான் நமக்கு வந்து படிக்கவே ஆரம்பிக்க முடியும். ரெண்டாவது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் நமக்கு வந்து தெரிஞ்சால் தான் எப்படி கொஸ்டின் கேட்டிருக்கான், எந்த மாதிரி கொஸ்டின் கேட்டிருக்கான், நம்ம எப்படி படிக்கணும், இது நம்ம எப்படி படிச்சிருக்கோம், எல்லா விஷயமும் நமக்கு நான் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்த்தா தான் நமக்கு வந்து தெரியும். சரிங்களா? அதனால ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்ம எல்லாருக்குமே தெரியும். நம்ம UGTRBயை பொறுத்தளவுக்கு என்ன அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 9 மேஜர் வந்து நமக்கு வந்து தகுதி பெற்றவங்க. அதில் நமக்கு கொஸ்டினை பொறுத்தளவுக்கு என்னென்னா எல்லா மேஜருக்குமே 180 கொஸ்டின் வந்து நமக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. அதில் எல்லாருக்கும் ஃபஸ்ட்டு 30 கொஸ்டின் தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டு, மீதி இருக்க 150 தான் என்ன அதோட மேஜர் கொஸ்டின் வந்து நமக்கு வந்து வரும். சரிங்களா? இன்னைக்கு நம்ம தமிழ் மேஜருக்கான கொஸ்டின் வந்து பார்ப்போம். மொத்தம் நமக்கு 150 கொஸ்டினில் நம்ம வந்து வரிசையாக, சரிங்களா, ஒவ்வொரு நாளும் 10 10 கொஸ்டின் நமக்கு என்ன வரிசையாக வந்து நமக்கு வந்து பார்த்துக்கிட்டே வந்துடுவோம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் இன்னைக்கு இன்னும் நம்ம 31வது கொஸ்டின்ல இருந்து, ஏன்னா ஃபர்ஸ்ட் 30 எலிஜிபிள்னால 31வது கொஸ்டின்ல இருந்து நமக்கு 40வது கொஸ்டின் வரைக்கும் வரிசையாக நம்ம 10 கொஸ்டின் பார்த்துக்குவோம். அப்புறம் நாளைக்கு 10, அப்படியே வரிசையாக ஒவ்வொரு நாளும் என்ன 10 10 கொஸ்டின் நம்ம வந்து பார்த்துக்குவோம். அப்படி இதை பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சிலபஸையும் நமக்கு நான் ஒவ்வொன்றா எக்ஸ்பிளைன் பண்ணி விட்டுருவோம். சரிங்களா? ஏன்னா இது ரெண்டு தான் நமக்கு அடிப்படையே. நமக்கு என்னது இந்த ஒரு எக்ஸாம்னாலே சிலபஸும் நமக்கு ப்ரீவியஸ் கொஸ்டின் தான் அடிப்படை. சரிங்களா? ஃபர்ஸ்ட் 31 லா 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 எனும் இம்மூன்று ஒலிகளும் டேஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கு ஆன்சர் வந்து என்னன்னா பிரி வழி ஒலிகள். அதான் நமக்கு வந்து ஆன்சர். ஆன்சர் வந்து டி. ஏன்னா தொடர் ஒலிகள் அப்படின்னு பார்த்தா நமக்கு வந்து இந்த மா, நா, அதுக்கப்புறம் சா, லா, ரா, வா இந்த மாதிரி வந்தால் தான் தொடர் ஒலிகள். வருடொலின்றப்ப நமக்கு என்ன அப்படின்னா இந்த துணக்கால் ரா, சிறப்ரா, சிறப்லா அந்த மாதிரிக்கு வரணும். தடையொலிகள்ன்றப்ப நமக்கு என்ன அப்படின்னா இந்த கசட தபரா, அதான் வள்ளி எழுத்துக்கள் இருக்குல்ல, அந்த மாதிரி மொத்தமா வரும். சரிங்களா? இங்க 31 பொறுத்தளவுக்கு நமக்கு ஆன்சர் என்ன அப்படின்னா டி, பிரிவழி ஒலிகள். சரிங்களா? அடுத்து 32 ஒலி தனித்தோ தொடர்ந்தோ பொருள் தருவது டேஸ் ஆகும். சரிங்களா? இதுக்கு ஆன்சர் என்ன சொல்லுருபன். அதான் நமக்கு வந்து ஆன்சரு. சரிங்களா? அடுத்து 33 இதெல்லாம் நமக்கு ரொம்ப நாளாக நம்ம படிச்சுட்டு தான் இருக்கோம். தென்பாண்டி நாட்டார் ஆவினை எவ்வாறு அழைப்பர்? இந்த ஆவுக்கு என்ன பொருள்? பசு. சரிங்களா? நம்ம அந்த இதுல இலக்கிய சொற்கள்ல கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? இது என்ன அப்படின்னா ஆண்டா பசு நமக்கு எல்லாரும் பொருள் தெரியும். அதுக்கு இன்னொன்று என்ன, அந்த திசை சொற்கள்ல உள்ள வர்றப்ப பெற்றம் அப்படின்னு வரும். சரிங்களா? நமக்கு 33க்கு ஆன்சர் வந்து என்னன்னா பி பெற்றம். 34 நமக்கு தனிநிலை உருபனோடு சேர்ந்து இயங்கும், சரிங்களா, ஆற்றல் உடைய உருபன் எதுன்னா ஆன்சர் வந்து பி கட்டுநிலை உருபன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் நமக்கு 35வது கொஸ்டின் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? பாடலின் முதலிலும் இறுதியிலும் கூ என்ற எழுத்து வர நடுவில் ஊருடையான் என்ற சொல் அமைத்து வெண்பா புனைந்தவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு ஆன்சர் வந்து யாருன்னா துறைமங்கலம் சிவபிரகாசர். ஆன்சர் வந்து ஏ. சரிங்களா? அடுத்து 36, இந்த விருந்தெதிர் கொள்ளவும் பொய் சூழ் அஞ்சவும். நமக்கு அந்த விருந்தை பத்தி நமக்கு எந்த நூல் இந்த கொடுத்துருக்க பாடல் வரி, அதாவது விருந்தெதிர் கொள்ளவும் பொய் சூழ் அஞ்சவும் இருக்குல்ல, அந்த பாடல் வரிக்கு நமக்கு என்னன்னா இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. 36க்கு ஆன்சர் வந்து என்ன நமக்கு இந்த பி கலித்தொகை. சரிங்களா? அடுத்து 37, அதுவும் பாடல் வரி தான் கொடுத்துருக்கான். சரிங்களா? பிறந்து தவள் கற்றவன் தொட்டு, சரிங்களா, சிறந்த நன் நமக்கு நாடு செகிர்கொண்டு நாள் தோறும் வளர்ப்ப. சரிங்களா? இவ்வரிகள் யாரை சிறப்பிக்கின்றது? நமக்கு மேக்சிமம் கரிகால சோழன் வந்தா ஆன்சர் வந்து அது கரிகால சோழன் தான். இங்க என்ன அது கரிகால் வளவன் அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஆன்சர் வந்து என்ன அப்படின்னா நமக்கு 37க்கு டி. சரிங்களா? அடுத்து 38, 38 பொறுத்தளவுக்கு என்னன்னா மனைக்கு விளக்கு ஆகிய வாணுதல் கணவன் அப்படின்னு இருக்கு. பாடல் கூறும் புறத்திணை எதுன்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? கொஸ்டின் கேட்டிருக்கேன், புறத்திணை யாதுன்னு கேட்டிருக்கான். நம்ம எல்லாருக்குமே தெரியும் புறத்திணை மொத்தம் 12 இருக்கு. இதை பத்தி சொல்ற நூல் தான் என்னது இந்த புறப்பொருள் வெண்பா மாலை. அதே மாதிரி ஒவ்வொரு திணைக்கு நமக்கு என்னது நமக்கு தனியா துறைகள் வந்து நிறைய இருக்கு. 20 இருக்கு, 19 இருக்கு, சரிங்களா, 40 கூட இருக்கு, 48 கூட இருக்கு. அதுல நமக்கு என்ன இங்க வந்து எந்த திணைன்னு கேட்டிருக்காங்க. இது வந்து தும்பை திணை. அதான் நமக்கு என்ன ஆன்சர். சரிங்களா? தும்பை திணை தான் நமக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் நமக்கு நான் 39 இந்த பதிற்று பத்துல இருந்து கேட்டிருக்காங்க. ஏன்னா பதிற்று பத்துல நம்ம எல்லாருக்கும் தெரியும், பதிற்று பத்துக்கு ஆசிரியர் கிடையாது. அதே மாதிரி நம்ம மொத்தம் 100 பாடல் இருக்கு. அதுல நமக்கு இப்ப கிடைச்சிருக்கிறது என்னன்னா 80 இருக்கு. முதல் பத்தும் கடைசி பத்தும் கிடைக்கல, அது எல்லாருக்குமே தெரியும். சரிங்களா? அது கேட்டிருக்கிறது என்னன்னா பதிற்றுப்பத்தில் மூன்றாம் பத்து யார் யாரை பாடியது? சரிங்களா? இதுக்கு ஆன்சர் வந்து 39க்கு வந்து ஆன்சர் வந்து சி, பாலை கவுதமனார். பாலை கவுதமனார் அவர் தான் பாடினது. யாருன்னா செல் கெழு குட்டுவனா நமக்கு என்னது பாடியிருக்காரு. சரிங்களா? அடுத்து 40. 40 பொறுத்தளவுக்கு என்ன அப்படின்னா, சரிங்களா, இந்த கார்த்திகை சாற்றில் களி விளக்கு என விளக்கேற்றும் நிகழ்வை குறிப்பிடும் நூல். இந்த கார்த்திகையை பத்தி நமக்கு சொல்ற நூல் எது அப்படின்னா இந்த 11 கீழ்கணக்குல இருக்க புறநூல் என்ன அது? களவழி 40. அதுதான் கார்த்திகை தீப திருவிழா பத்தி தனியா நமக்கு விளக்கி சொல்லணும். சரிங்களா? நமக்கு இன்னைக்கு 10 கொஸ்டின் நம்ம வந்து பார்த்துட்டோம். சரிங்களா? இதே மாதிரிக்கு நாளைக்கு என்னது 10 கொஸ்டின் பார்ப்போம். வரிசையா ஒவ்வொரு கொஸ்டினா நமக்கு என்னது பார்த்துக்கிட்டே வருவோம். ஏன்னா இதே கொஸ்டின் கூட நமக்கு என்னது ரிப்பீட்டடும் ஆகலாம். சரிங்களா? இல்லாட்டி இதவே மையமா வச்சு இன்னொரு கொஸ்டின் நமக்கு என்னது கேட்கலாம். அதனால எல்லா ப்ரீவியஸ் கொஸ்டினும் கண்டிப்பா வரிசையா நமக்கு வந்து என்னது பார்க்கணும். நன்றி.